ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகத்தில் பத்தாவது ஸ்லோகம். மயி ச அனன்யயோகேன பக்திஹ அவ்யபிசாரிணி விவிக்ததேச சேவித்வம் அரதிர்ஜனசம்சதி. மயி ச அனன்யயோகேன பக்திரவ்யபிசாரிணி விவிக்ததேச சேவித்வம் அரதிர் ஜனசம்சதி. இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறார் பெருமாள் கேட்டால், என்னை அதாவது தன்னிடத்தில் பெருமாளிடத்தை காட்டிலும் அனன்ய யோகேன வேறொன்றையும் கருதாத யோகத்தினால் முறை பிறழாத பக்தி. முறை பிறழாத பக்தி எப்படி இருக்கணும்? எப்போவுமே என்ன, எல்லாவற்றிலும் எப்பொழுதும் எங்கும் எல்லா இடத்திலும் பெருமானையே காண வேண்டும். பெருமானிடத்திலேயே அசஞ்சலனமான பக்தி இருக்கணும். நிச்சலனம், நிச்சலனமுத்து மாதிரி என்ன, நிச்சலனம் என்று சொல்கிறது என்ன, சலிக்காதது. சலனம் என்று சொன்னால் இங்கேயும் அங்கேயும் போயிட்டு வருது. நிச்சலனம் என்று சொன்னால் எங்கேயும் போகாத ஒரு இடத்துல ஆசிலேஷன் இல்லாமல் ஒரே இடத்துல நிற்கிறது. அதுபோல் நிச்சலனமான ஒரு பக்தியை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போ வளர்த்து கொண்டா அங்கே எங்கே இருக்கும், அது எப்போ கிடைக்கும்னு கேட்டால் விவிக்த தேச சேவித்தும், தூய்மையான இடத்தில் இருக்க வேண்டும். தனி இடத்தில் இருப்பதற்கு நாட்டம் கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால் ஜனக்கூட்டத்தில் எப்பவும் இருந்தால் அதில் இருக்கிற அந்த you can kill the time அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னு கேட்டால் அது என்ன காரணம், ஒரு ஜனசமிருத்தி கூட்டம் இருக்கிற இடத்துல இருந்தால் இப்படி திருப்பி திரும்பி நீ கிழக்கை மேற்கே மாற்றி மாற்றி க தலையை திருப்பி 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 பார்த்துட்டே இருந்தால் எத்தனை கூட்டம் போகிறது, எத்தனை வருது, எத்தனை வண்டி வாகனம், இதில் எவ்வளோ ஜன ச சந்தடி ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு இருந்தால் அந்த இடத்துல மனம் அமைதிப்படாது. ஜனமே ஜனசந்தடியே இல்லாத இடத்துல இருந்தால் தான், அதாவது புலன்களுக்கு மேலும் மேலும் விஷயங்களை அளிக்காமல் இருந்தால் மட்டுமே அது அமைதியுடும். மேலும் மேலும் கண்ணில் ஏதோ விஷயம் பார்த்துட்டே இருக்கும்.
அப்படின்னா அது என்ன பண்ணாது, அந்த மனம் அமைதி உறுவதற்கு வாய்ப்பில்லை. மனம் அமைதி உறவில்லை என்றால் எண்ண ஓட்டங்கள் போய்க்கொண்டே இருக்கும். எண்ண ஓட்டங்கள் போய்க்கொண்டிருந்தால் இந்த தியா இருக்கே பக்திகி வேறொன்றும் கரியா கருதாத யோகம், அப்புறம் வந்து சமசித்தம், இது எல்லாவற்றிலும் என்ன பண்ணும், குறைபாடு உடையதாக இருக்கும். அதனால் தனி இடத்தில் நாட்டம், தூய்மையான இடத்தில் நாட்டம். அப்புறம் ஜனசம்சதி அரப்பு, அற வெறுப்பு, அரதிகி ஜனசம்சதி. அரதின்னு சொன்னால் இந்த கூட்டத்தை கண்டாலே பிடிக்கல அப்படின்னு ஒரு மனம் இருந்தால் தான் கூட்டம் இல்லாத ஜனசந்தடி இல்லாத ஒரு இடத்துக்கு போகணும். ஆனால் நம்மள நிறைய பேருக்கு ஒரு பழக்கம் இருக்குது, கூட்டமே இல்லாத இடத்துக்கு போனால் ஐயோ பயமாக இருக்கு, ஒருத்தருமே இல்லையே அப்படின்னு தோணுறது. இப்போ ஒருத்தருமே இரு மனுஷா இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து என்ன இருக்கணும், பயம் இருக்கணும். இப்படி இப்படி இத்தனை பேருக்கு நடுவில் எப்படி தியானம் பண்ணுறது, எப்படி ஜபம் பண்ணுறதுன்னு தோணணும். ஒத்தருமே இல்லைன்னா ஐயோ ஊரில் ஒத்துமை, தெருவில் ஒத்தருமே காணுமே இருப்பா அப்படின்னு நம்மளுக்கு சொல்ல தோணுறது. அது எப்படி, மனம் வந்து இன்னும் பழக்கப்படவில்லை என்று பொருள். ஆனால் சில பேர் இருப்பா, பக்கத்தில் ஒத்தரும் இல்லாமல் ஜபம் பண்ணுறேன்னு உட்காந்துட்டு ரெண்டு மூணு மொபைல் எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிறது, எதில் யாரும் இப்போ ஃபோன் பண்ணுவாளோ, யாரோ கூப்பிட்டு உடனே பேசணுமோ அப்படின்னு. அதாவது ஏகாந்தமாக இருக்க வேண்டும், தபோவனம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துலலாம் இந்த மாதிரி கேட்ஜெட்லாம் எடுத்துன்னு போய் நம்மளை என்ன பண்ணிக்க வேண்டாம், சிரமப்படுத்திக்க வேண்டாம். அதனால் மனம் அமைதியாக இருக்க வேண்டும், தூய்மையான தனியிடத்தில் நாட்டம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் என்ன இருக்கணும், அங்கே தூய்மையான இடத்துக்கு எங்கெல்லாம் இருக்கும், எதெல்லாம் விவிக்த தேசம் அப்படின்ற அந்த வார்த்தை எதிலெல்லாம் பொருட்படுத்த முடியும்னு சொன்னால், ரொம்ப பெருமாளோட கோவில், பெருமாள் கோவில் இருக்கே, தே தேவர் பெருமாள் இருக்கிற ஆலயம், அடுத்தது புண்ணியமான மலைச்சாரல், புண்ணியமான நதி தீரம், அப்புறம் தப்போவனம், இந்த போன்ற இடங்களில் ஏகாந்தமும் பரிசுத்தமும் உள்ள இடத்தில் இருந்து அமர்ந்து தியானம் செய்தல் ஏற்புடையது. அப்பொழுது மனம் அமைதியுறதற்கு ஒரு சில வாய்ப்பு அங்கேயும் ஒரு பத்து பர்சன்ட் தான் கிடைக்கும். ஏன்னா அலைபாயிர மனம் ஒரே நாளில் ஒரு சாயங்காலத்துலேயே அது சரிப்பட்டு வராதுல்ல, அதற்கு அது தன்னை பழக்கப்படுத்தி கொள்ளாது. அதனால் என்ன, தொடர்ந்து இந்த பழக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். தூய்மையான பரிசுத்தமான இடத்தில் இருக்க வேண்டும், தப்போவனத்தில் இருந்து அமர்ந்து தியானம் செய்ய வேண்டும். அப்படின்னா அங்கே இதுபோல் இந்த ந நவநாகரிகமாக இருக்கிற கேட்ஜெட்லாம் எடுத்துன்னு போய் நம்மளோட தூய்மையான மனம் பரிசுத்தமாகுவதற்கு இருக்கிற முயற்சியில் இதை ஈடுபடுத்தி கொள்ளாமல் இருப்பது நலம் பயக்கும். அதனால் விவிக்த தேசம் என்று சொன்னால் இங்கே இருக்கிற எல்லா விதமான ஒரு தொந்தரவு, இடைஞ்சல் தரக்கூடிய எல்லா விஷயங்களிலிருந்தும் ஒதுங்கி தனியான தூய்மையான இடத்தில் அமர்ந்து தியானம் செய்வது ஏற்புடையது. ஜனக்கூட்டத்தில் வெறுப்பு ஏற்பட்டால் மட்டுமே என்ன பண்ணும், முறை பிறழாத பக்தி வளர்வதற்கு வாய்ப்பு அப்படின்னு பெருமாள் இந்த ஸ்லோகத்தை சொல்கிறார். இதுக்கு தொடர்புடைய செய்திகளை அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்லித்தரார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.